மகாலட்சுமி துர்கா திருவடிகள், ஸ்ரீ கருவாழக்கரை காமாட்சி அம்பாள் திருவடிகள். அன்பர்களே, நாம் எல்லாரும் அம்பாளுடைய சன்னிதானத்தில் இன்னைக்கு அம்பாளுக்கு, கருவாழக்கரை காமாட்சி அம்பாளுக்கு சம்வத்சராபிஷேகம், சதச்சண்டி ஹோமம் ரொம்ப மகோன்னதமாக நம்முடைய டெக்கான் மூர்த்தி சார், சுவாமிநாதன் சார் மற்றும் நம்ம குலதெய்வகாரா, எல்லாருடைய குலதெய்வகாரா தான் முக்கியம்.
குலதெய்வக்காரர் தான் முக்கியம்.
அப்புறம் கருவாழக்கரை மருதூர் கிராமவாசிகள் இதெல்லாம் பற்றி நிறையா சொல்லணும். இந்த இடம் வாங்கி இந்த இடம் வாங்கிறதுக்கு பாடசாலைக்காக ஒரு அஞ்சரை ஏக்கருக்கு இடம் வாங்கியிருக்கோம். இதில் ஒரு மெயின் ஒத்துழைப்பு யாருன்னு சொன்னால் இந்த கிராமவாசிகள் தான். ஐயா இந்த ஊருக்கு வரணும், நம்ம அம்மன் கோயிலில் நிறையா மந்திர சத்தம், நிறையா பூஜைகள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கிராமவாசிகள் ரொம்ப பெரிய ஒத்துழைப்பு. இந்த கிராமவாசிகள் பிரசிடெண்ட்டு, நம்ம கவுன்சிலர், நம்ம பெட்ரோல் பங்கு அந்த மாதிரி இப்போ பிள்ளைமார்கள் எல்லாருமா பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து இதை ரொம்ப சிறப்பாக இந்த இடம் அமைஞ்சது. நம்ம சிஷ்யர்கள்லாம் இங்கே நமக்கு போன வாரம் ஐம்பத்தொம்போது போன இதே நேரம் இங்கே ஹோமம் நடந்துட்டு இருந்தது. ஐம்பத்தொம்போது அறுபது ஆரம்பம். நம்ம பாடசாலையில் இது வரைக்கும் படித்த ஒரு ஐநூறு மாணவர்கள்லாம் சேர்ந்து இங்கே வந்து உக்ரதானம் செஞ்சு அம்பாள்கிட்ட காமாட்சி அம்பாள் சன்னதியில் செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட அணிக்க வாங்கிட்டு வந்து இங்கே இந்த ஹோமங்கள்லாம் நடந்தது. அப்புறம் எதேச்சியாக இந்த அம்பாள் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே வரத்துக்காக மூணு வருஷமாக பாண்டிச்சேரியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த அம்பாள். அவள் அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு பூமி பூஜை மூணு ட்ரிப்பு போட்டு அவளால் அதை கட்ட முடியல. ஒரு சின்ன விஷயம், ஆதிசங்கரர் வந்து எல்லாத்துக்கும் பாஷ்யம் பண்ணியிருக்கார். அவர் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிஷ்யனை போய் பீரோவிலேருந்து லலிதா சஹஸ்ரநாம புஸ்தகம் எடுத்துட்டு வா அப்படின்னாராம். இவர் அங்கேருந்து விஷ்ணு சஹஸ்ரநாம புஸ்தகத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு சிஷ்யர். எப்பா நான் உன்னை லலிதா சஹஸ்ரநாமம் எடுத்து சொன்னேன், இதை வச்சுட்டு அந்த புஸ்தகத்தை போய் எடுத்துட்டு வா அப்படின்னாராம். போனாக்கா திரும்பி மறுபடியும் அந்த பையன் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாம புஸ்தகத்தையும் கொண்டாந்து கொடுத்துருக்காரு. என்னப்பா இந்த மாதிரி இதே மாற்றி மாற்றி இப்படி செய்கிறியே அப்படின்னாராம். இல்லை, அங்கே ஒரு சின்ன பொண்ணு இருந்துட்டு லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு வேற ஒருத்தர் பாஷ்யம் எழுதுவார், உங்களை விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுத சொல்கிறார். அந்த பொண்ணு திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கா. அந்த பொண்ணு மூஞ்ச பார்த்தா என்னால் எதுவும் மறுத்து பேச முடியல அப்படின்னாராம். அப்புறம் ஆதிசங்கரரே கிளம்பி அங்கே போனாராம். யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா அம்பாள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்தாராம். என்னோட உபாசகம் வேற ஒருத்தர் அங்கே, அவ அவர் வந்து திருவிசநல்லூர் பாஸ்கர ராயர்னு பேர். அவர் தான் லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்கார். அதுக்கு பேரே சௌபாகிய பாஸ்கரின்னு பேர். பெரிய உரை எழுதியிருக்கார். பெரிய அறிஞர்களால் அதை வந்து ஆராய்ச்சியான நூலாக அதை வச்சுருக்கார் இன்னைக்கு. ஆனால் தான் இப்போ ஆதிசங்கரர் வந்து மகா விஷ்ணு சஹஸ்ரநாமம் தான் பாஷ்யம் பண்ணியிருக்கார். அதுபோல் இந்த அம்பாள் வந்து பாண்டிச்சேரியில் இருந்துட்டு அவள் கோயில் கட்டணும்னு மூணு ட்ரிப்பு பூமி பூஜை போட்டால் அவளால் முடியல.
நாங்கள் இந்த இடம் தயாராகி இந்த மாதிரி இந்த ஷெட்டெல்லாம் போடுறோம், கோசாலை பண்ணுறோன்னு உடனே அவள் அந்த அம்பாளை கொண்டாந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு போயிட்டா. அம்பாள் இந்த இடத்துக்கு தானாக வந்திருக்கா. கேட்ட வரங்களெல்லாம் கொடுக்குற ஒரு பிரத்யட்சமான தெய்வமாக சண்டி ஹோமம் நவர சண்டி ஹோமம் நடந்துட்டுருக்கு. பதிமூணாவது அத்தியாயத்தில் பிரத்யட்சம் பிராக சண்டிகா அப்படிங்கிறார். அந்த சண்டி ஹோமம் முடிஞ்ச உடனே அந்த குண்டத்துலேருந்து பிரத்யட்சமாக அம்பாள் உண்டாகி அங்கே இருந்தவாளை பார்த்து உங்களுக்கெல்லாம் என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாலாம். கேட்டு கொடுத்ததா தேவி மகாத்மியம் பதிமூணாவது அத்தியாயம் சொல்கிறது. மாரியம்மன் வேற, துர்காம்பிகை வேற இல்லை. அந்த மாரியம்மனுக்கு செய்யறதெல்லாம் எனக்கு திருப்தியாகும் அப்படிங்கிறார். அதனால் இந்த இடத்துல அம்பாள் பிரத்யட்சமாக இருக்க. இவளுக்கான ஹோமங்கள் பூஜைகள் எல்லாம் அங்கே காமாட்சி அம்பாள்கிட்ட தான் நடக்கும். என்ன காமாட்சி அம்பாளுக்கு ஏதாவது நிகழ்ச்சி போக்குவரத்துன்னு சொன்னால் எல்லாம் இங்கே தான் நடக்கும். எல்லாருமா சேர்ந்து, ஏன்னா இந்த இதனுடைய மெயின் தூண் வந்து நம்முடைய டக்கான் சார் அவர்கள் தான் இதனுடைய இந்த மகா சதாசிவ பீடமாக இதை அமைக்க இருக்கோம். இதனுடைய ப்ரோஷர்லாம் இங்கே எங்கே பார்த்தாலும் வச்சுருக்கோம். பெரிய கோயில் இங்கே கட்டுறோம், மகா சதாசிவ சம்ஸ்தானம்னு சொல்லி அந்த வட இந்திய கேதார்நாத் கோயில் மாதிரி கட்டுறோம். பெரிய கோசாலை கட்டுறோம். இங்கே வர குலதெய்வக்காரர்களுக்காக இங்கே ஒரு பெரிய காட்டேஜ் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டுறோம் இங்கே. ஏன்னா இந்த பக்கத்தில் நிறைய பேர் வர வைத்தீஸ்வரன் கோயில், திருக்கடையூர், இந்த மாதிரி க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் தரிசனம் பண்ணுறது வரச்சே அவளுக்கெல்லாம் தங்குற இடம், ஒரு மடி சாப்பாடு, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவளுக்காக இங்கே ஃபஸ்ட்டு ஒரு நாற்பது ரூம் போட்டு ஒரு பெரிய கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறோம். அவளுக்கு மடி சாப்பாடு இங்கே ஏற்பாடு பண்ணுறோம். அது மாதிரி மாலையபட்சத்துக்கு இந்த இங்கே வந்து காவேரியில் தர்ப்பணம் பண்ணிட்டு இப்போ இதெல்லாம் பண்ணி, ஏன்னா மாயவரத்தில் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி வரவாலாம் இங்கே வந்து தங்கியிருந்து காவேரியில் ஸ்நானம் பண்ணி தர்ப்பணம் பண்ணிட்டு இங்கே மடி சாப்பாடு சாப்பிட்டு காமாட்சி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு போகிறாப்புல அதெல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன் இந்த ஒட்டு மொத்த இந்த ஒரு பெரிய மகா சதாசிவ பீடத்தினுடைய ஒரு அமைப்புக்கு நம்முடைய பெரிய பெருந்தலைவராக நம்முடைய டக்கான் மூர்த்தி சார் தான் இருந்து அதை நமக்கு எல்லாம் நடத்தி தர போகிறார். அவரோட நம்முடைய மாயவரம் மூர்த்தி சார், விஜயகுமார், ராஜு, நம்ம பெரிய நமக்கு வேண்டிய எல்லாரையுமே இதில் வச்சு இந்த ஒரு இதை சம்ஸ்தானத்தை நம்ம தயார் பண்ணுறோம். இது நமக்காக, முக்கியமாக உங்களுக்காக. நீங்கள் எல்லாரும் மாயவரம் வந்தால் சந்தோஷமாக இங்கே வந்து இருந்துட்டு இங்கே ஒரு அமைதி, ஒரு தரிசனம், காமாட்சி அம்பாளை எல்லாரும் தரிசனம் பண்ணி ஆகணும். இங்கே வரவா அத்தனை பேரும் காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் அவளுடைய தரிசனங்களெல்லாம் முடிச்சுட்டு யாத்திரைக்கு வந்து நமக்கு முதல் யாத்திரை கருவாழக்கரையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு யாத்திரை ஸ்தலமாக பண்ணியிருக்கோம். அம்பாளுக்கு சண்டிகோமம் நடந்துட்டு இருக்கு. பட்டுப்புடவை பூர்ணாவதிக்காகவும் திரவியாவதி சாமான்களையும் இந்த அம்பாள் சன்னிதானத்தில் வச்சு பூஜை பண்ணி இங்கேருந்து எடுத்துன்னு போகணும்னு நான் நேற்றுக்கு என்னமோ எனக்கு ஒரு அபிலாஷை அம்பாள்கிட்ட வச்சு எடுத்துன்னு போகணும் அப்படின்ட்டு
அவளுக்கும் ஒரு தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு பாக்கியம் அது.
இவா இத்தனை பேரும் வந்து இங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. எல்லாருமா இங்கேருந்து இந்த பூர்ணாவதி சாமான்களை மேலதாளத்தோடு எடுத்துன்னு போய் காமாட்சி அம்பாளுக்கு பூர்ணாவதி பண்ணி இப்போ அங்கே அபிஷேகம் முடிஞ்சு எல்லாரும் தீர்த்த பிரசாதம் அன்னப்பிரசாதம் எல்லாம் வாங்கிட்டு எல்லாருக்கும் க்ஷே க்ஷேமம் உண்டாகணும், எல்லாருக்கும் சகல சௌபாகியங்களும் உண்டாகணும்னு அம்பாள் சன்னிதானத்தில் இருந்து பிரார்த்தனை பண்ணிட்டு நாம் இப்போ இந்த திரவிய சாமான்களை எடுத்துன்னு போவோம். நம பார்வதி.
காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அவர் இருக்கிறது வந்து இப்போ மாயவரம் மாயவரத்தில் பாடசாலை நடந்துட்டு இருக்கு. இவருக்கு வந்து இந்த இதுக்கு சொன்ன மாதிரி இந்த அனுகியம் வாங்கிட்டு நம்ம காமாட்சி அம்பாள்கிட்ட. அதுக்காக அவரோட இது ரெடியான அவரோட இதுவே வந்து இப்ப பாடசாலைக்கு ஷிஃப்ட் ஆகுது. அது ஒரு பெரிய அவர் வந்து அண்ணா வந்து ஒரு ஆத்மார்த்தம். ரெண்டாவது இந்த புரோஷர் ரெடி ஆனதும் குலதெய்வக்காரர்களுக்கு எல்லாரும் இப்ப இது சொல்லுவாரு, ஊரோடு கோடி சேர்ந்தாதான் அங்க தேர் இழுக்க முடியும்.
தேர் இழுக்கணும்.
அண்ணாக்கு வந்து இவ சொன்னா வந்து ஐநூறு பேருக்கு மேல வந்து இங்க படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அது உண்மை. உலகத்துல வந்து எங்க இந்துக்கள் கோயில் இருக்கோ அதுல பத்துல ஒன்பது பேரை வந்து அண்ணா பாடசாலையில படிச்சவன். அதனால அண்ணா வந்து ஒரு பையனை பத்தி எங்க இருக்கான், அடுத்த வாரம் ஒன்னும் சிட்னில இருக்கான், இல்ல கனடால இருக்கான், இல்ல அமெரிக்கால இருக்கான். ஆகையினால இந்த பெரிய ஒரு கைங்கரியத்துல இருந்தது அண்ணாவோட வந்து உலகத்துல உள்ள எல்லா வந்து அம்பாள் பக்தர்களோட வந்து கைங்கரியம் இருக்க போறது. எல்லாருக்கும் வந்து நான் புரோஷர் அனுப்புறேன். எல்லாரும் அதான் இன்னும் சொன்ன மாயவரங்கிறத விட வந்து கருவாழ்கிற மாயவரத்தை விட வந்து மாயிரமானாலும் மாயிரம் ஆகாது. ஆனா இன்னைக்கு மாயிரத்தை விட இன்னும் முக்கியமா வந்து கருவாழ்கிற ஆக போறது. அந்த அம்பாளை எல்லாரும் அனுகிரகம் பண்ணணும். நீங்க எல்லாரும் உங்களோட வாழையடி வாழையா வாழையடி வாழையா அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி.